எல்லாருக்கும் வணக்கம். Welcome to create O two. நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் மூணார் போயிருந்தோம். ஸோ மூணாரில் உள்ள ஃப்ளவர் ஷோஸ் தான் இது. இந்த பூக்கள் எல்லாமே அங்கே இருந்து எடுத்தது தான் ஃபோட்டோ. மே ஃபஸ்ட்லேருந்து டென்த் வரை அங்கே ஃப்ளவர் ஷோ மூணாரில். ஸோ நிறையா செடி வச்சுருந்தாங்க. நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி அவ்வளோ பெருசாக இல்லை, கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. நாங்கள் வந்து தொடங்கி ஒரு மே தேர்ட் போனோம், தேர்ட் டே போனோம். ஸோ அப்போவுமே சில பூவெல்லாம் வாடி போயிடுச்சு. ஏன்னா அங்கே ஹீட்டும் ஓவராக இருந்தது. நீங்கள் இப்போது பார்க்குறது எல்லாமே டாலியா பூக்கள். கூட்டமும் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ எல்லா இடத்துலையுமே கூட்டம்தான். நாங்கள் போன இடம் எல்லாமே கூட்டம்தான். ஸோ சில பூக்களை மட்டும்தான் ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சது. ஸோ இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பேர் வந்து ஜேட் ஃப்ளவர். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஜேட் ஃப்ளவரை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் வந்து பிக்சர்ஸில் அப்படி தான் பார்த்துருக்கேன். இந்த பூவோட கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப அழகான ஒரு க்ரீன். ரொம்ப நேரம் பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தேன். ஸோ அது இங்கே வளராது. இந்த கொடி பார்த்திங்கன்னா கோல்டு கிளைமேட்டில் தான் வளரும். ஸோ இது இங்கே ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னதுன்னா, நம்ம பார்க்குற எல்லா செடியுமே அவங்க வந்து சாப்ளிங்ஸ் விற்றுருந்தாங்க. ஸோ நம்ம வாங்கிக்கலாம். கொடைக்கானல் ஊட்டிலலாம் போனால் நம்ம பார்க்க தான் முடியும். ஸோ அந்த பிளான்ட்டை பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஆனால் இங்கே வந்து நம்ம பார்க்குற செடி எல்லாமே கன்று வச்சுருந்தாங்க. ஸோ நானும் ரெண்டு மூணு கன்று வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இது வந்து சாப்ளிங்ஸ் எதுவும் இல்லை. இந்த ஃப்ளவர் ஷோ வந்து எல்லா வருஷமே நடக்குது. எல்லா வருஷமே மே ஃபஸ்ட் டு டென்த்து நடக்குது. இது வந்து மூணாவது வருஷம் மூணாரில் நடக்கிற ஃப்ளவர் ஷோ. ஸோ நீங்களும் டென்த்துக்குள்ளே அங்கே இருந்தீங்கன்னா பாருங்கள். இல்லை நெக்ஸ்ட் டைம் கூட பிளான் பண்ணிக்கோங்க. இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து என்னோடய வீடியோஸை பாருங்கள். மிக்க நன்றி.